10ஆம் வகுப்பு கணிதம் 6.3 உயரங்களும் தொலைவுகளும். எடுத்துக்காட்டு 6.19. ஒரு கோபுரம் தரைக்கு செங்குத்தாக உள்ளது. கோபுரத்தின் அடிப்பகுதியிலிருந்து தரையில் 48 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியில் இருந்து கோபுர உச்சியின் ஏற்ற கோணம் 30 டிகிரி எனில் கோபுரத்தின் உயரத்தை காண்க. நம்ம கோபுரத்துக்கும் நம்ம பார்க்குற இடத்துக்கும் உள்ள தூரம் 48 மீட்டர். சரியா? முதல்ல PQR அப்படிங்கிற செங்கோண முக்கோணம் எடுத்துக்குவோம். Q வந்து செங்கோணம், Q வந்து செங்கோணம், R வந்து நம்ம இருக்கிற புள்ளி, கோணம் வந்து இப்போ நம்மளோட ஏற்ற கோணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 30 டிகிரி. PQ வந்து கோபுரத்தின் உயரம்னு வச்சுக்கலாம், ஹைச்னு எடுத்துக்கிடுவோம். PQ வந்து எவ்வளவுமா? ஹைச். இப்போ செங்கோண முக்கோணம் PQR பாருங்க. கோணம் PRQ 30 degree, கோணம் PRQ 30 degree. இப்போ 30 டிகிரிக்கு மார்க் பண்ணியிருக்கோம், ஆறில் மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த அடுத்துள்ள பக்கம் என்னது? RQ. எதிர்பக்கம் வந்து PQ. Tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம். அப்போ PQ by QR, PQ by QR. Tan 30 degree equal to H by 48. H தான் வேணும் நமக்கு. அப்போ tan 30 degree என்ன உனக்கு தெரியும், 1/√3. Tan 30 டிகிரியோட மதிப்பு வந்து என்னதுமா? 1/√3. Therefore 1/√3 equal to h by 48. H equal to 48 by √3ன்னு கிடைக்கும். அதை சுருக்குனா உனக்கு என்ன கிடைக்குது? 16 இன்ட்டு √3, 16 இன்ட்டு √3. எனவே கோபுரத்தின் உயரம் 16 √3 மீட்டர். சரியாம்மா? அடுத்து 6.20. எடுத்துக்காட்டு 6.20. தரையிலிருந்து ஒரு பட்டம் 75 மீட்டர் உயரத்தில் பறக்கிறது. ஒரு நூல் கொண்டு தற்காலிகமாக தரையின் ஒரு புள்ளியில் பட்டம் கட்டப்பட்டுள்ளது. நூல் தரையுடன் ஏற்படுத்தும் சாய்வு கோணம் 60 டிகிரி எனில் நூலின் நீளம் காண்க.
நம்ம நூலை ஒரு நேர்கோடாக எடுத்துக்கிடுறோம். நூலை இழுத்து பிடிச்சா உனக்கு என்ன கிடைக்கும்? ஒரு நேர்கோடு கிடைக்கும். சரியா? படத்தை பாரு. இதில் செங்கோண முக்கோணம் ஏபிசி எடுத்திருக்கேன். செங்கோணம் வந்து பி. செங்கோணம் எதில் இருக்குது? உச்சி பி. நம்ம பட்டம் வந்து ஏங்கிற உச்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்க. சிங்கிறது நம்மளோட நூல் இருக்கிற நூலோட பட்டம் வந்து பறக்கிற நூலோட அடிப்பகுதி. இப்போ நூலுக்கும் தரைக்கும் உள்ள கோணம் 60 டிகிரி. தீட்டா வந்து 60 டிகிரி. தீட்டாவுக்கு அடுத்துள்ள பக்கம் பிசி, தீட்டாவுக்கு எதிர்பக்கம் ஏபி. தரையிலிருந்து பட்டத்தின் உயரம் ஏபி ஈக்குவல் டு 75 மீட்டர். நூலின் நீளம் ஏசி. இப்போ செங்கோண முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏசிபி 60 டிகிரி. சரியாப்பா? Sine theta equal to AB by AC. Sine 60 degree, theta வந்து எத்தனை டிகிரி? 60 டிகிரி. தர்ஃபோர் சைன் 60 டிகிரி equal to 75 by AC. AB வந்து 75, அதை என்ன செய்கிறோம்? நம்ம பிரதியிடுறோம். சைன் 60 வந்து உனக்கு தெரியும் √3 பை 2. அதோட மதிப்பு எவ்வளோமா? √3 பை 2. அதை பிரதியிடுக்க. இப்போ சைன் 60க்கு பதிலாக √3 பை 2 போடு. 75 பை ஏசி இருக்குது ரைட் சைடில், அதை அப்படியே எழுதிக்க. நமக்கு ஏசி தான் தேவை. தர்ஃபோர் ஏசி ஈக்குவல் டு 75 பெருக்கல் 2 வகுத்தல் √3. அப்போ 75க்கு 2 150, 150 பை √3ன்னு கிடைக்கும். இந்த 150ஐ நம்ம என்ன பண்ணுறோம்னா 3 இன்டு 50ன்னு எழுதலாம். 3 √3 இன்ட்டு √3ன்னு பிரிச்சுன்னா √3 √3 கேன்சல் ஆகி 50 √3 கிடைக்கும். சரியா? எனவே ஏசி ஈக்குவல் டு 50 √3. சரியாப்பா? நூலின் நீளம் 50 √3 மீட்டர் ஆகும்.